வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. வாரம் ஒரு வாழ்வியல் ரகசியம் என்ற முறையில் பொள்ளாச்சி ஆனைமலை மூலிகை சித்தர் பெருமான் வந்து மூலிகை ரகசியங்கள் வழியாக நோய்களை நீக்கும் விஷயங்களை சொல்லிக்கிட்டு வராங்க. அதில் இன்றைக்கி அவங்க சொல்ல போகிறது சஞ்சீவி ஜீவித மூலிகை பானம். இந்த மூலிகை சித்தர் பெருமானுடைய ப்ராடக்டில் இதுதான் டாப் மோஸ்ட் ஐயா சொல்லுவேன். இது மட்டும் உங்கள் கையில் டெய்லி ஒரு ஸ்பூன் நீங்கள் நல்லா சுவையாக இருக்கும். அதை நீங்கள் ஒரு தண்ணியில் கலந்து குடிச்சிட்டிங்கன்னா உங்கள் ஹார்ட்டு, லங்ஸு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் ப்ராப்ளம் வந்தவங்க வேணால் ஒரு நாளைக்கு ரெண்டு முறையோ மூணு முறையோ உணவுக்கு முன்னாடி உணவுக்கு பின்னாடின்னு குடித்து அது சரியாக தண்டியும். சரியாயிடுச்சுன்னா ஒரு தடவை குடித்தா போதும். ரொம்ப அருமையான விஷயம். அதை ஐயா உங்களுக்கு தெளிவாக எப்படி தயார் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதை முதல்ல குறிப்படுத்து.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை நல்கி வரும் கவனகர் ஐயா அவர்களுக்கு கனிவான வணக்கங்களை பணிவோடு செலுத்துகின்றேன். அன்பானவர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காணவிருப்பது சஞ்சீவி ஜீவித மூலிகை பானம். சஞ்சீவி என்றால் நீண்ட நாள் உயிர் வாழக்கூடிய ஜீவிதம், வாழ்க்கை. என்ன குறை இருந்தாலும் இந்த சஞ்சீவி ஜீவிதத்தை தன்னகத்தே வைத்து கொண்டால் எந்த நோயும் வராது. அப்படி ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்தாலும் சஞ்சீவி ஜீவிதம் நம்மை மாற்றிவிடும். இதய கோளாறு, இதயத்தில் வாழ்வுகளில் கொழுப்பு படிந்திருத்தல், ரெண்டு பிளாக் இருக்குது, மூணு பிளாக் இருக்குது, ஸ்டென்ட் வைக்கணும், அல்லது ஃபேஸ் மேக்கர் பண்ணணும், அல்லது ஓப்பன் சர்ஜரி பண்ணணும், ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னு ஒரு நிலை யாருக்கும் வந்துடக்கூடாது. ஒவ்வொரு வீட்டிலும் இந்த சஞ்சீவி ஜீவித மூலிகை பானம் இருந்தால் எப்பேற்பட்ட கொடிய இதய நோயாக இருந்தாலும் மாற்றிவிடலாம்.
இந்த சஞ்சீவி ஜீவித மூலிகை பானத்தை நீங்களே வீட்டில் தயாரிக்கலாம். நிறைய முறை கவனகர் ஐயா இதை உங்களுக்கு எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லியிருப்பாங்க. இருப்பினும் சத்யேந்திர சித்தர் பீடத்தின் மூலமாக நாங்கள் எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரோம். நீங்கள் வீட்டிலேயே அதை தயாரித்து கொள்ளலாம். தயாரிக்க முடியாதவர்கள் கவனகர் கர்ஜனை டாட் காமில் வாங்கிக்கலாம். நல்ல எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எல்லாம் தேய்ப்பாங்க, தேய்க்கக்கூடாது. தேய்ச்சோம்னாலே எலுமிச்சம்பழ தோலினுடைய கசப்பும் சேர்ந்து வந்துடும். தேய்க்கக்கூடாது. நே எடுத்து அதில் எலுமிச்சம்பழம் பிழியிற மிஷினில் வச்சு அழுத்தக்கூடாது. கத்தியில் அறுக்கணும். கைகளால் கைக்கு ஒரு அப்படி புழிஞ்சோம்னா சாறு வரும். அந்த சாறை ஓரளவுக்கு தான் பிழியணும். போட்டு இன்னும் இருக்குதுன்னு போட்டு கசக்கக்கூடாது. அப்படி கசக்கிட்டோம்னா நம்ம செய்யக்கூடிய அந்த சஞ்சீவி ஜீவித மூலிகை பானம் நீண்ட நாளைக்கு வச்சிருக்க முடியாது. கசக்கக்கூடாது. எவ்வளவு சாறு வருதோ அதை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்படி நம்ம எவ்வளவு வேணுமோ அதை புழிஞ்சுக்கலாம். ஒரு ஐம்பது மில்லி என்றால் ஐம்பது மில்லி புழிஞ்சு எடுத்துக்கணும். அதே போல் பூண்டு பூண்டு பற்களை நல்லா தோலை உரிச்சிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய மூக்கெல்லாம் கிள்ளிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு வடிகட்டி எடுத்து, நல்லா வடிகட்டினா லேசான காட்டன் துணி எடுத்து புழிஞ்சுக்கணும். புழிஞ்சுக்கிற சாறு மட்டும்தான், தண்ணீர் ஊற்றி அரைக்கக்கூடாது. தண்ணீர் ஊற்றினாலே அதனுடைய பக்குவம் சிறப்பாக நம்ம கொடுக்குறோம், அது மாறிடும். தண்ணி ஊற்றாமல் எவ்வளவு சாறு வருதோ அவ்வளவுதான், அதை மட்டும் எடுத்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது இஞ்சி மேல் தோலை நீக்கிட்டு இந்த இஞ்சியையும் சிறு சிறு துண்டுகளாக்கி முதல் நாளே தண்ணீரில் ஊற போட்டு அடுத்த நாள் காலையில் சிறு தோலை உரிச்சிட்டு சிறு சிறு துண்டுகளாக்கி தோலை நீக்கிய பிறகு அரைச்சி அதனுடைய சாறை எடுத்துக்கணும். இப்போது ஒன்று எலுமிச்சை, இரண்டு பூண்டு, மூன்று இஞ்சி, நான்காவது ஐம்பது மில்லி ஒரிஜினல் மலைத்தேன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்ல நொகு நொகுன்னு இருக்கக்கூடிய ஆப்பிளாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிக்சியில் அரைச்சி அந்த ஆப்பிளை உள்ளே போட்டுக்கலாம். நிறைய பேர் ஆப்பிள் போட மாட்டாங்க, ஆப்பிள் சிடார் வினிகரை தான் ஊற்றுவாங்க. நம்மளும் ஆப்பிள் சிடார் வினிகர் ஊற்றுறோம், எல்லாமே சம பங்கு தான்.
முதல்ல எலுமிச்சம்பழத்தை நல்லா கொதிக்க வைக்கணும், தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. இஞ்சி சாறை கொதிக்க வைக்கணும், தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே போல் பூண்டு சாறு கொதிக்க வச்சுக்கணும், தனியாக எடுத்து வச்சுக்கணும். தேனை கொதிக்க வைக்க வேண்டாம். இந்த மூன்றையும் ஊற்றி கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அந்த ஆப் கடைசியில் தான் அந்த நொகு நொகுன்னு இருக்கக்கூடிய பேரிக்காய் ஆப்பிள் அல்ல, நொகு நொகுன்னு மாவு மாதிரி இருக்கிறத ஒரு இரண்டு தேக்கரண்டி ஐம்பது மில்லிக்கு போட்டுக்கணும். நல்லா கொதிக்கிறதுல போட்டுக்கணும். அது நல்லா இரண்டரை கலந்துரும். பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும், தேனை ஊற்றணும். தேனை ஊற்றி நாம் என்ன கொதிக்க கொதிக்க கலக்கிக்கிட்டே இருக்கணும். எதிலுமே கைப்படக்கூடாது. எந்த ஒரு பொருளையுமே நம்ம கை மேலுறை இல்லாமல் பண்ணக்கூடாது. கடைசியில் கொதிச்சு நல்லா ஆனதுக்கப்புறம் தான் ஆப்பிள் சிடார் வினிகரை ஊற்றி ஒரு ஐந்து மணித்துளிகள் நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு ஆற வச்சு அப்படியே இவற்றையெல்லாம் வடிகட்டி எடுத்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். தினந்தோறும் ஒரு தேக்கரண்டி சாப்பிடுவதற்கு முன்னால் அல்லது சாப்பிட்டதற்கு பின்னால் எடுத்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் வரைக்கும் இந்த மெத்தடில் பண்ணினீங்கன்னா கெடவே கெடாது. ரொம்ப நல்லா இருக்கும். இதயத்தில் நீங்கள் சவால், சயின்டிஃபிக் சேலஞ்சே விடலாம். எத்தனை பெரிய நோயாக இருந்தாலும் இதய கோளாறு உடையவர்கள் மட்டும் ஒரு நாளைக்கு ஆறு வேளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு தேக்கரண்டி அல்லது ஒரு மூடி, கால் டம்ளர் சுடு தண்ணீர். சாப்பிட்ட பின்பு ஒரு மூடி, கால் டம்ளர் சுடு தண்ணீர். அதே போல் மதியம் உணவுக்கு முன்னால் பின்னால், இரவு உணவுக்கு முன்னால் பின்னால். இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு இன்றைக்கி கொடுத்து பாருங்கள், அடுத்த நாள் he will become alright. யாராக இருந்தாலும் அடுத்த நாளே எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க. அடைப்பு தன்னை போல் தொடர்ந்து ஒரு பத்து நாள் எடுத்து பாருங்கள், அடைப்பு காணாமல் போயிடும். நிறைய மக்கள் இந்த இதய கோளாறோடு வர்றாங்க. ஆன்ஜியோ பண்ணுறதில்ல, பைபாஸ் பண்ணுறதில்ல, ஸ்டென்ட் வைக்கிறதில்ல, பரிபூர்ணமாக குணமாயிடுறாங்க. ஆக இதய கோளாறிலிருந்து நீங்கள் தப்பிக்க இந்த பொருள்களை வாங்கி வீட்டிலேயே சொந்தமாக தயாரித்து நல்ல திடமான ஒரு ஜீவிதமாக தயாரித்து இதை பருகி வந்தால் நூறு சதவீதம் நோயற்ற வாழ்வு. ஜீரணம் நன்றாக இருக்கும். வெள்ளையாக சாப்பிட்ற சாப்பாடு சிகப்பு ரத்தமாக மாற்றி கொடுக்கும். கழிவுகள் இருக்காது, வாய்வு தொல்லை இருக்காது, ஆரோக்கியமாக வாழலாம். சஞ்சீவி ஜீவிதம் வேண்டும் என்பவர்கள் கவனகர் கர்ஜனை டாட் காமில் போய் வாங்கிக்கலாம், அல்லது நீங்கள் தயாரிச்சுக்கலாம். இந்த சஞ்சீவி ஜீவித மூலிகை பானத்தை தயார் செய்து வாழ்க்கையில் வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, மூலிகை சித்தர் பெருமான் சொன்ன குறிப்புகளை நீங்கள் கேட்டு சஞ்சீவி ஜீவித மூலிகை பானத்தை எவ்வாறு தயார் பண்ணுவதுன்றதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அது அது ரொம்ப சிம்பிள் தான். அதனால் அது அந்த பூண்டு, இஞ்சி, எலுமிச்சம்பழம் இதுதான் மெயின் ப்ராடக்ட்டு. அந்த ஆப்பிள் ஆப்பிள் வினிகர்ன்றதெல்லாம் அதை கெடாமல் வச்சுருக்கோம். தேன்றது சுவைக்காக சேருது. இது எல்லாமே காரமான பொருள், அது சுவைக்காக சேருது. குடித்தா நல்லாயிருக்கும். காலையில் குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் ஹார்ட்டு பிளாக்னு இருக்கவே இருக்காது. ஹார்ட்டு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதனால் மாஸ்டர் ப்ராடக்ட்டு வந்து இந்த சஞ்சீவி ஜீவித மூலிகை பானம் தான். அதை நீங்கள் செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க, இல்லாதவங்க ஆன்லைனில் வாங்கி கட்டாயம் அதை எல்லாரும் பயன்படுத்தலாம். எல்லாரும் பயன்படுத்தலாம். ஒரு முப்பது நாற்பது வயசு ஆயிடுச்சின்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு பொருள் சஞ்சீவி ஜீவித மூலிகை பானம். ஐயாலாம் பர்ஃபெக்டாக ஒரு பத்து வருஷமாக அதை பின்பற்றிட்டு வரேன். காலையில் அதை முதல்ல பல் தேய்ச்சி முடிச்சுட்டு தண்ணி குடிப்பேன். தண்ணி குடித்து முடிச்ச விட்டு பத்து நிமிஷம் கழித்த உடனே முதல்ல ஐயா குடிக்கிறது இந்த அதை இஞ்சி சாறுன்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த சஞ்சீவி ஜீவித மூலிகை பானம், அது வந்து ஆயுள் நூறுன்னு அந்த பானத்தை தயார் பண்ணுறோம். அதைத்தான் நாங்கள் குடிப்போம். அதை நீங்களும் பின்பற்றி நோய் நொடியின்றி வாழ வேண்டும். வாழ்வோம், வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.